Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள் இருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேத்து மருத்துவர் Ramadoss ஐயா அவர்கள் பேசும்போது ஸ்டாலினை மிகவும் காட்டமாக விமர்சிச்சு, அதாவது உங்ககிட்ட வந்து நான் பத்து பர்சன்ட் வந்து கேட்கணுமா, உன்னை வந்து பார்க்கறதுக்கு அவமானமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. மேலும் நாடே ஆஹ் கிடுகிடுக்க வந்து போராட்டம் நடைபெறும் அப்படின்றலாம் அறிவிச்சிருக்காரு. இந்த உள்ளு இந்த இடஒதுக்கீடு தொடர்பான விஷயத்தை வந்து கூர்மைப்படுத்தி இன்னும் தீவிரப்படுத்துறாரா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது உன்கிட்ட வந்து நான் இதை கேட்கணுமா, உனக்கு இங்க என்ன வேலை, இந்த உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்ற வசனம் வந்து தமிழ்நாடு வரலாற்றுல ரொம்ப முக்கியமான வசனம். பெரியார் முன்வைத்த தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்ற அந்த கோரிக்கையை பேசும் பொழுது அதான் பிரிச்சாச்சுலப்பா உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்றது தான் வந்து பெரியார் முன்வைத்த இந்த வசனம்.
ம்
இந்த உனக்கு இங்க என்ன வேலை அப்படின்றத பெரியார் சொல்றதுக்கும் Ramadoss சொல்றதுக்கும் இடையில வித்தியாசம் நிறைய இருக்கு. Ramadoss அவர்கள் உனக்கு இங்க என்ன வேலைன்னு கேட்கறதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்ன அப்படின்றத தேர்தல் பிரச்சாரத்துல இவங்க பேசின இடத்துல இருந்து தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
தேர்தல் பிரச்சாரத்துல இவங்க என்ன சொன்னாங்கன்னா, வெறும் பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு கும்பல் இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதா?
ம்
பத்தாயிரம் பேர் கொண்ட கும்பல் யாரு?
கட்சி மீன் பண்ணல.
திமுக பத்தாயிரம் பேர் தானா? திமுக நிர்வாகிகளே ஒரு லட்சம் பேர் இருப்பாங்க.
ம்
பத்தாயிரம் பேருன்றது யாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா Ramadoss அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். தயவு செய்து அந்த அறிக்கையை எடுத்து பார்க்க வேண்டும். அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, கலைஞர் சொன்னாரு, பத்தாயிரம் பேர் கொண்ட இந்த இசைவேளாளர் சாதியையும் இந்த எம்பிசி பட்டியலில் சேர்த்துக்கணுன்றத கலைஞர் சொன்னாரு.
ம் ம் ம்
அப்ப பத்தாயிரம் நீங்க சொன்ன நம்பர் எதை மீன் பண்ணி? சாதியை மீன் பண்ணி.
ம்
இசைவேளாளர் என்கின்ற அந்த சாதியை வந்து நீங்க வந்து என்னவாக போற்றை பண்ண விரும்புறீங்க? சாதி மோதலை உருவாக்கும் நோக்கத்திற்காக இது பேசப்படுகிறதா அப்படின்ற அளவுக்கு பதற்றத்தை உருவாக்குகிறது இந்த பேச்சு.
ம் ம்
Ramadoss அவர்கள் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி. இந்த பட்ஜெட் வெளியான போது கூட தமிழ்நாடு இதில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவருடைய மகனே வந்து அரசியல் புரிதல் இல்லாமல் ஒரு ஒரு சிறுபிள்ளைத்தனமாக அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார்.
ஆமா, இருபத்தி மூணு எம்பி கொடுத்துருக்கணும்ல.
இருபத்தஞ்சு எம்பியை கொடுத்துருந்தீங்கன்னா நான் பேசி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னார். கொடுக்கல இல்ல.
ம்
அப்ப மக்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து எந்த கோரிக்கையும் எதிர்பார்க்கல. bjp தரப்பிட்டிருந்து எதையும் எதிர்பார்க்கல. அவங்க திமுக தரப்பிட்டிருந்து எதிர்பார்க்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அவங்க சண்டை போடுவாங்கன்னு நம்புறாங்க.
ம்
நீங்க சண்டை போடுவீங்கன்னு அவங்க நம்பல.
ம்
அதனாலதான் உங்களை அனுப்பல. அவங்க அனுப்பலன்றதுனால நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு Anbumani Ramadoss வந்து பேசியிருக்கிறார். அப்பயே கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள். நேற்று ஹசீபனுடைய நேர்காணல்ல குறிப்பிட்டு பேசியிருப்பாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, Ramadoss ஐயா ஆனா இதை கண்டிக்கிறாரே அப்படின்னு கேட்டபோது, ஆமா அதை கண்டிக்க தான் செய்யணும், வேற என்ன பண்றது?
ம்
இப்போ வந்து உங்களுக்குள்ளேயே ஒரு முரண் இருக்கு. இப்போ இந்த பத்தாயிரம் பேர் கொண்ட சாதி அப்படின்றதன் மூலமா ஒரு பக்கம் சாதி ரீதியான ஒரு பதற்றம் உருவாகிறது. இன்னொரு விஷயம் என்ன நடக்குது இதுல அப்படின்னா, இந்த வன்னியர் இடஒதுக்கீடு அப்படின்ற அந்த கோரிக்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து பேச வேண்டிய சூழ்நிலை வருகிறது ஐயா ramadoss அவர்கள் பேசியதற்கு பிறகு. ஏன் அப்படின்னா, பொதுவாக இடஒதுக்கீடு அப்படின்றதை பற்றி அடிப்படையா நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுக்கிடணும். இடஒதுக்கீடு என்பது சாதியை ஒழிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட நடவடிக்கை அல்ல.
ம்.
எதற்காக அப்ப கொண்டு வரப்பட்டது? சாதியை ஒழிக்கிறதுக்கு ரிசர்வேஷன் இல்லை அப்படின்னா எதற்காக கொண்டு வரப்பட்டது? அப்ப சாதியை பாதுகாக்குதா? அதையும் அது கொண்டு வரல.
ம்.
இடஒதுக்கீடு ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, இந்த நாட்டில் உள்ள ஒரு பெரும்பான்மையான மக்கள், பகுஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. பகுஜன் அப்படின்னா வெகுஜனம் அப்படின்னு அர்த்தம். என்ன வெகுஜனம்? அப்ப மற்ற வெகுஜனத்துக்கு இப்ப தாண்டி இருக்கக்கூடிய அந்த சின்ன குரூப் யாரு அப்படின்னா அதிகார வர்க்கத்தில் இருந்தவர்கள்.
ம்.
இந்தியாவில் ஒரு நவீன அரசு கட்டமைப்பு என்று உருவான காலத்தில் இருந்து சுதந்திரம் அடையும் காலம் வரைக்கும் கூட அவர்கள் மட்டுமே அதிகார மையத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் யார் அப்படின்றது ஐயா ராமதாசுக்கு நன்றாக தெரியும், ramadoss அவர்களை பின்பற்றுபவர்களுக்கும் நன்றாக தெரியும். இதை அவரே மறுக்க மாட்டார். அப்போ அதை எதிர்த்து நம்ம ஒரு பாலிசியை உருவாக்குறோம். அந்த பாலிசிக்கு பேரு தான் ரிசர்வேஷன். எதுக்காக உருவாக்குறோம்? இந்த மாதிரி அதிகாரத்தை வந்து ஒரு சிறிய குரூப் கைப்பற்றி வைத்திருக்கிறது. இது எல்லாருக்குமான பங்கை தரணும். யாருக்கெல்லாம் இதுல பங்கு இருக்கு? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு, ஓபிசிக்களுக்கு, சிறுபான்மையினருக்கு, இவ்வளவு பேருக்கும் இந்த நாட்டை கட்டமைத்ததுல பங்கு இருக்கு. இவங்க நவீன அரசு கட்டமைப்புல மட்டும் இல்ல, பண்டைய அரசு கட்டமைப்புலையும் கூட அதிகார வர்க்கத்தோடு தொடர்புடையவர்களாக அந்த குரூப் இருக்கு.
ம்.
மற்றவங்க எல்லாம் வெளியே வந்துடுறாங்க. இன்றைக்கு தங்களை சத்திரியர்களாக கிளைம் பண்றவங்க யாருமே வந்து அந்த கண்டினியூட்டி இல்ல நவீனம் மாறும் பொழுது.
ம். ம்.
ஆனா இவங்களுக்கு அந்த கண்டினியூட்டி இருந்துகிட்டே இருக்கு. அப்ப இது வந்து வேற ஒரு பிரிவிலேஜை கொடுக்குது. இந்த பிரிவிலேஜுக்கு உள்ள இந்த பேக்வர்ட் கிளாஸ் பீப்புளை உள்ள கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி சேர்க்கிறது அப்படின்னா, அவங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டும்.
ம்.
ஏன் பங்கு கொடுக்க வேண்டும்? ஏன்னா இந்த நாட்டில் அவனும் பங்குதாரர். அவன் நாடாருன்றதுனால அவனுக்கு இடம் கொடுக்கல, அவன் வந்து தேவமாறுன்றதுனால அவனுக்கு இடம் கொடுக்கல, அவன் பறையன்றதுனால இடம் கொடுக்கல. எதனால இடம் கொடுத்தாங்க? அவர்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்டார்கள். எதனால் ஒடுக்கப்பட்டார்கள்? தீண்டாமையின் பேரால் ஒடுக்கப்பட்டார்கள். பார்க்க பார்த்தால் தீட்டு, தொட்டால் தீட்டு, ஊருக்குள் நுழைந்தால் தீட்டு அப்படின்னு வகை வகையாக தீண்டாமையை வைத்து கொடுமைகளை அரங்கேற்றி கொண்டிருந்தார்கள். இந்த கொடுமைகளில் இருந்தெல்லாம் இந்த சாதிகள் வந்து அவல நிலையில் சிக்கி இருக்கிறார்கள். அப்ப இவங்க என்ன பண்ணணும்? இவங்க அதிகாரத்துக்கு வந்தாதான் இந்த நிலை மாறும். எதனால இவங்க அதிகாரத்துக்கு வரணும்? இவர்கள் எல்லோரும் ஒடுக்கப்படுகிறார்கள்ன்றதுனால இவங்க அதிகாரத்துக்கு வரணும். இப்போ திருமாவளவன் அவர்கள் சொன்ன அந்த விஷயம், ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்றது தான் ஒரே கேட்டகரி.
ம்.
இவங்க எல்லாரும் தான் பேக்வர்ட் கிளாஸ். இப்ப இந்த பேக்வர்ட் கிளாஸ்ல யாருக்கெல்லாம் தீண்டாமை இருந்தது, தீண்டாமை இல்லை அப்படின்னு சொல்லி லிஸ்ட் செப்பரேட் பண்ணும் பொழுது, தீண்டாமை கொடுமைக்கு ஆளாகாத சாதிகள் பெரும்பான்மையானவர்கள் வெளியில் எடுக்கப்படுகிறார்கள். அதுல வெளியே வரும் பொழுது அவங்க தான் அதர் பேக்வர்டு கிளாஸ், மற்றவங்க ஷெட்யூல்டு கிளாஸ்.
ம். ம்.
அப்ப இது பேக்வர்ட், மொத்தமா இது பேக்வர்ட் லிஸ்ட் தான். இந்த பேக்வர்ட் எல்லாருக்கும் ரிசர்வேஷன் வேணும். ஏன் ரிசர்வேஷன் வேணும்? இவங்க இவங்களுடைய நிலைமையை மாற்றிக் கொள்வதற்கு அதிகாரத்தில் இவர்களுக்கான இடத்தை உறுதி செய்து கொடுத்தல் அப்படின்றதுதான்.
ஆனா இப்போ என்ன மாதிரி Ramadoss ஐயா கோரிக்கை வைக்கிறார் அப்படின்னா, இந்த நாட்டுல வந்து நான் தானே பெரும்பான்மையா இருக்கேன், உலகத்துல வந்து பெரும்பான்மை சாதிகள் தானே எல்லா இடத்துலயும் ஆட்சி செய்யறாங்க, ஆனா நாங்க மட்டும் வந்து பெரும்பான்மையா இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு ஆசைப்படக்கூடாதா?
ம் ம்
யாரும் மறுக்கல. வன்னியர்கள் வந்து ஒரு உடனே வன்னியர் சமூகத்திலிருந்து ஒரு முதலமைச்சர் வர்றாரு அப்படின்னா யாரும் மறுக்க போறது கிடையாது. அதற்கான ஒரு காலம் வரும் பொழுது, மக்கள் வாக்களிக்கும் பொழுது அப்படியான ஒரு தலைவர் வரத்தான் போகிறார். இதற்கு முன்பு வந்திருக்கிறார்கள், பல்வேறு சமூக பின்னணியிலிருந்து தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். இசைவேளாளர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் வந்து முதலமைச்சரா வருவாருன்னு சொல்லிட்டு இசைவேளாளர் சமூகம் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க வாய்ப்பில்லை.
ம் ம் ம்
அப்போ அந்த நிலை எப்படி உருவாகிறது? அவர் அந்த சாதியை சேர்ந்தவர் என்பதால் உருவாகிறதா? இல்ல, அவர் இந்த சமுதாயத்திற்கு என்னவாக உழைக்கிறார், அவர் இந்த நாட்டு மக்களுக்கு என்னவாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளுகிறார், யாரின் பிரதிநிதியாக நாடாளுமன்றத்துக்கு போகிறார், யாரின் பிரதிநிதியாக சட்டமன்றத்துக்கு போகிறார்ன்றதுல இருந்தா அவங்க டெவலப் ஆகுறாங்க.
ம்
இந்தியா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு குறிப்பிட்ட சாதியையும் அப்பீஸ் பண்ண ஒருத்தர் முதலமைச்சராக வந்ததில்லை. ஏன்? நீங்க அந்த சாதிக்குள்ள உங்களை சுருக்கிறீங்க. இதே ஐயா Ramadoss அவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். ஒரு விஷயத்தை அவர் திரும்பி பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் முற்பகுதியில அவருடைய இமேஜ் என்ன?
ம்
தமிழ்நாட்டில் அவருடைய இமேஜ் என்ன? சமூக நீதி காவலர், தமிழ் குடிதாங்கி இல்லையா?
ரைட்.
பட்டியல் சமூக மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தின் மக்களுக்கும் இடையில ஒரு இணைப்பு பாலமாக செயல்பட வேண்டும் என்று அமைப்புகளை எல்லாம் உருவாக்கும் வேலை நடைபெற்ற காலம். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. அப்போ அன்றைக்கு இருந்த உங்களுடைய அந்த செல்வாக்கு, அன்றைக்கு இருந்த எம்எல்ஏக்கள் இன்றைக்கு ஏன் இல்லை அப்படின்றத நீங்க பரிசோதித்து பார்க்க வேண்டும். அப்போ சாதிக்குள் சுருங்குவது, அந்த சாதிக்கான உரிமையை கேட்க கூடாதா அப்படின்னா இல்ல, அந்த சாதிக்கான உரிமையை கேட்கலாம். எப்ப அப்படின்னா அதற்கான ஜஸ்டிபிகேஷனை நம்ம சொல்றோம்.
ம்
இப்ப இடஒதுக்கீடு அப்படின்ற ஒரு உரிமையை கோரி வருகிறார்கள். என்ன அடிப்படையில நீங்க இந்த இடஒதுக்கீடை கோருகிறீர்கள் அப்படின்றதுதான் பிரச்சனை. இவங்க என்ன சொல்றாங்க, நான் வந்து சில ஆண்டுகள் எடுத்து பார்த்தேன், எம்பிபிஎஸ்ல வந்து இந்த எங்களுடைய சாதி மாணவர்கள் வந்து குறைவா இன்னைக்கு அட்மிட் ஆயிருக்காங்க. பட் அதை செந்தில்குமார் மறுக்கிறார்.
ம்
தருமபுரியில அதே சாதியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த செந்தில்குமார் மறுக்கிறார். அதே சமூகத்தை சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் சிவசங்கர் அதை மறுக்கிறார்.
ம்
என்னென்ன மறுக்கிறாங்க? அவர் ஒரு தரவுகளை கொடுக்கிறாரு, இன்னென்ன ஆண்டுகள்ல எல்லாம் இதை விட அதிகமாக நம்ம பயன்படுத்தி இருக்கோமே, அப்ப அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றது.
ம் ம்
அப்போ இந்த டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் அப்படின்றது, இந்த எம்பிசி டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் அப்படின்றது இந்த கன்ஸ்ட்ரக்ட் இது எங்க மராத்தா ரிசர்வேஷன் நிக்கல, பீகார் ரிசர்வேஷன் நிக்கல, இந்தியா முழுக்க இப்படி ரிசர்வேஷனை வந்து தனக்கு தானே உருவாக்கி கொண்ட எந்த இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கல.
ம்
எம்பிசி நின்னு பேசிச்சு. ஏன் பேசிச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சோசியல் செக்ட் ஐடென்டிஃபை பண்ணது.
ரைட்.
மோஸ்ட் பேக்வர்டு கிளாஸ்ன்ற ஒரு சோச ஒரு சமூக விளிம்பு நிலை குழுவை அது உருவாக்கியது.
கிளாஸ்.
அந்த கிளாஸ் ஐடென்டிஃபை பண்ணுச்சு, அந்த வர்க்கத்தை ஐடென்டிஃபை பண்ணுச்சு. அந்த ஐடென்டிபிகேஷன் தான் அந்த அந்த தன்மையை வந்து உறுதிப்படுத்தியதை தவிர சாதி ரீதியாக அது உருவாக்கப்பட்டது அல்ல.
ம் ம்
எஸ்சி ஏன்னு ஒண்ணு உருவாக்குனாங்க தமிழ்நாடு அரசு. ஏன் உருவாக்குனாங்க? அது எப்படி உருவாக்கப்பட்டது? இவங்க வந்து பட்டியல் சமூகம் இருக்கிறது, அதில் இருக்கக்கூடிய அத்தனை சாதிகள் அறுபத்தி சொச்சம் சாதிகளையும் விட இந்த சமூகத்திற்கு பின்தங்கிய நிலை என்பது இன்னும் மோசமாக இருக்கிறது. இவங்க எல்லாரும் வந்து சமத்தட்டுல இல்ல, இதுல அருந்ததியர் ஒருபடி கீழே இருக்கிறாங்க, அவங்க இன்னும் ஒருபடி மேல வரணும்னா இதுக்குள்ள இவங்களுக்கு ஒரு இது தேவை அப்படின்ற இடத்துல இருந்தா அது வருது.
ம்.
இப்ப நீங்க இங்க என்ன ப்ரூவ் பண்ணணும்னா, நம்பர் ஒன் எம்பிசி அப்படின்ற இந்த பட்டியல்ல இருந்து இந்த பட்டியலில் நூத்தி எட்டு சாதிகள் நூத்தி ஒன்பது சாதிகள் இருக்கிறது. இந்த நூத்தி எட்டு நூத்தி ஒன்பது சாதிகள்ல வன்னியரை தவிர மீதி இருக்கக்கூடிய எல்லா சாதிகளையும் விட வன்னியர்கள் ஒருபடி பின்தங்கி இருக்கிறார்கள்.
ம்.
இது மிகவும் பின்தங்கிய ஒரு பட்டியல், மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல்.
ம்.
இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலை விட மிக மிக பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னா மட்டும்தான் இதுக்குள்ள நீங்க ஸ்பெஷல் ப்ரொவிஷனை கிரியேட் பண்ண முடியும்.
ம். ம்.
இப்ப அதை உச்சநீதிமன்றம் கேட்கிறது. சாதி அடிப்படையில் மட்டும் ஒரு ரிசர்வேஷனை கொடுக்க முடியாது. அந்த சாதி என்பது பின்தங்கிய நிலையில் இருக்கும் பொழுதுதான் கொடுக்க முடியும். வன்னியர் என்பது ஒரு சாதியாக அடையாளப்படுத்தப்படுகிறதே தவிர யதார்த்தத்தில் வன்னியர்கள் ஒரே சாதியாக இருக்கிறார்களா இல்லையா என்பது வன்னியர்களுக்கு மிக நன்றாக தெரியும்.
ம்.
ஏன் அப்படின்னா நீங்க மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ் லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல நூத்தி அறுபத்தி ஒன்பது வன்னியகுல சத்திரியா அப்படின்னு போட்டிருக்கோம். பிராக்கெட்ல இன்க்ளூடிங் வன்னியர், வன்னியா, வன்னிய கவுண்டர், கவுண்டரார் கண்டர், படையாச்சி, பள்ளி, அக்னிகுல சத்திரியா, ஏழு சாதிகள் வருது.
ம். ரைட்.
இந்த பள்ளி படையாட்சி அப்படின்ற ரெண்டும் இன்றைக்கு ஊருக்குள் ஒரே சாதியாகத்தான் இருக்கிறார்களா?
ம். ம்.
உள்ளுக்குள் அகமண முறை இருக்கிறதா? இவர்களுக்குள்ள மனமுறை இருக்கிறதா?
இல்ல.
வன்னியர்கள்ல பள்ளி என்று அழைக்கப்படுபவர்களுக்கும் படையாட்சி என்று அழைக்கப்படுபவர்களுக்கும் பொன் கொடுத்து பெண் எடுக்கும் உறவு இருக்கிறதா? அல்லது ரெண்டு பேரும் சமூகத்துல ஒரே அடுக்குல இருக்கிறாங்களா? ரெண்டு பேரையும் ஒருத்தர் ஒருத்தர் என்னவா கருதுறாங்க?
ம்.
இதுல ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை என்னவா கருதுது? ஒருத்தர் ஓனரா இருக்கிறாரு, இன்னொருத்தர் தொழிலாளியாவே இருக்கிறாரு, ஒருத்தர் ஊருக்குள்ள இருக்கிறாரு, ஒருத்தர் ஊருக்கு வெளியே இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து ஊருக்குள்ள கவுண்டர்களோட பழக்கத்தில் இருக்கிறார், இன்னொருத்தர் ஊருக்குள்ள சேரியோடு தொடர்புபடுத்தி பார்க்கப்படுகிறார், இன்னொருத்தர் பறையராக அடையாளப்படுத்தப்படுகிறார். இப்ப இதுக்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்போ இதற்குள்ளேயே இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்றது ஒரு விஷயம்.
ம்.
இதுல நீங்க இந்த ஏழு சமூகங்களும் பின்தள்ளப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்றத எதன் அடிப்படையில ப்ரூவ் பண்ண போறீங்க?
ம். ம்.
நாங்க மக்கள் தொகை அடிப்படை, இவங்க கோருவதே எங்களுக்கு இடம் கிடைக்கலன்னு கோர்றாங்க இல்லையா? அந்த இடம் கிடைக்கலன்னு கோருவதே எதன் அடிப்படையில கோருகிறார்கள்? Ramadoss ஐயா கேட்கிறாருன்னா சாதி எண்ணிக்கை அடிப்படையில கேட்கிறாரு.
ம்.
எந்த ஊர்லயும் சாதி எண்ணிக்கை அடிப்படையில ரிசர்வேஷன் கொடுக்கலங்க. அப்படி ரிசர்வேஷன் கொடுத்தா ஒரு சாதிக்கு ஒரு போஸ்டிங் கூட போட முடியாது.
ம். ம். ம்.
தமிழ்நாட்டுல மொத்தம் எத்தனை சாதிகள் இருக்கிறது? அத்தனை சாதிகள்லையும் நீங்க வந்து ஒரு இதை உருவாக்கிட முடியுமா? ரிசர்வேஷனை கொடுத்துட முடியுமா? ஆயிரத்தி சொச்சம் சாதி இருக்கு, எப்படி போடுவீங்க? போஸ்டிங் போடுவீங்க?
ம்.
ரைட்.
முடியாது. அதனாலதான் கிளாஸ் ஐடென்டிஃபை பண்றோம். நீங்க என்ன பண்றீங்க, அந்த கிளாஸ் ஐடென்டிட்டி என்னவா மாத்துறீங்க, வன்னியர் இடஒதுக்கீடா கேக்குறீங்க. இது என்னவான விளைவுகளை உருவாக்குது அப்படின்னா, நாளை இது வந்து அடுத்து என்னென்ன விளைவுகளை உருவாக்குன்றதை நான் சொல்லிதான் புரியணும்னு அவசியம் இல்லை. அடுத்து வந்து முக்குலத்தோர் இடஒதுக்கீடுன்னு வரும், அதுக்குள்ள கள்ளர் இடஒதுக்கீடு, மறவர் இடஒதுக்கீடு, அகமுடையர் இட இடஒதுக்கீடு, நாடார் இடஒதுக்கீடு, இப்படி தனித்தனியா எல்லாரும் கேட்க தொடங்குகின்ற ஒரு ஒரு நிர்பந்தத்தை ramadoss ஐயா உருவாக்குறாரு.
ம். ரைட்.
இது வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்த போகுது. இவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பின்தங்கிய ஒரு அடிப்படையில தான், பின்தள்ளப்பட்ட அடிப்படையில தான் கேட்கிறோம், இது ரிசர்வேஷனை வந்து நாங்க வந்து பாப்புலேஷன் அடிப்படையில கேட்கல அப்படின்னு.
ம். ம்.
நேத்து பேசுனதை பாருங்க. இந்த மண்ணை நாங்க தான் இருந்தோம், நாங்க தான் பண்படுத்தினோம், எங்க இருந்து வருது? அது பெரும்பான்மைவாதம் இல்லையா?
ம். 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 ம்.
அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல அவர் வெளியிட்ட அறிக்கைகள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. அவர் கோருவது முழுக்க முழுக்க மக்கள் தொகை அடிப்படையிலாக கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கிறாரு? பிசி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எம்பிசி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதுல வன்னியர் இவ்வளவு பேர் நாங்க இருக்கிறோம் அப்படின்றதுதான் அவர் கிளைம்.
ம்.
இந்த இது எப்படி வர்றாரு அவரு?
பெரும்பான்மை மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க.
உலகம் முழுக்க பெரும்பான்மை தான் ஆட்சி செய்யுது, நாங்க இதுல ஆட்சி செய்யக்கூடாதா?
ம். ம்.
நீங்க ஆட்சி செய்யறது ஆட்சி செய்யறது இல்லைன்றது ரெண்டாவது, அது மக்கள் முடிவுக்கு உட்பட்டது. இதற்குள்ள இந்த பெரும்பான்மை வாதத்தை வைத்து எப்படி ரிசர்வேஷன் கேட்க போறீங்க?
ம். ம்.
சரி, இதை வந்து மாநில அரசு கொடுக்க முடியுமா அப்படின்றத எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து சட்டநாதர் ஆணையம், அம்பாசங்கர் கமிஷன், நீதிபதி நீதியரசர் தணிகாச்சலம் கமிஷன், நீதியரசர் குலசேகரன் கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு பல கமிஷனை குறிப்பிடுறாங்க. இதுல குலசேகரன் அறிக்கையை கொடுக்கவே இல்லை.
ம். ம்.
தணிகாச்சல அறிக்கையின் அடிப்படையில அரசாங்கம் வந்து இடஒதுக்கீடே கொடுத்துருச்சு. அது வரைக்கும் வந்து குலசேகரன் வந்து அறிக்கையை கொடுக்கவே இல்லை.
ம்.
குலசேகரன் எதுக்கு அமைக்கப்பட்டது? இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடப்பது நடத்துவது தொடர்பாக ஆய்வு செய்வதற்காக குலசேகரன் குழு அறிக்கை அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட குழு ஏன் அறிக்கை கொடுக்கல?
ம். ம்.
எடப்பாடி சார்ட்ட கேட்டீங்களா?
ரைட்.
அங்க கேட்கணும்ல, குலசேகரன் கமிட்டி அறிக்கை என்ன ஆச்சுன்னு கேட்கணும்ல. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்புல அடிக்கோடிட்டு காட்டுறாங்க, குலசேகரன் கடைசி வரைக்கும் அறிக்கை கொடுக்கல என்பது குறிப்பிடத்தக்கதுன்னு அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்காங்க தீர்ப்புல.
ம். ம். ம்.
தணிகாச்சலம் கமிஷன் கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ஸை பத்தி நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, தணிகாச்சலம் மிகப்பெரிய பிழைகளை இழைத்திருக்கிறார்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, தணிகாச்சலம் எந்த தரவுகளும் இல்லாமல் இந்த வேலையை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் முன்முடிவோடு இந்த வேலையை செய்திருக்கிறாரான்ற கேள்வி எழுதுதுன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதே போல இவங்க சொல்றாங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்து ஜனார்தனன் கமிஷன் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு. ஜனார்தனன் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் என்ன? ஜனார்தனன் மட்டும்தான் வந்து இதை கோரு இதை சொல்றாரே தவிர அந்த கமிட்டியில இருந்த அத்தனை பேர் இதுக்கு மாறான கருத்து கொண்டவர்களா இருக்கிறாங்க.
ம். ரைட்.
அம்பாசங்கர் கமிஷனை சுட்டி காட்டுறாங்க. இது எல்லாத்துலயும் அடிக்கோடிட்டு காட்டப்படுவது எது? அன்றைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படிதான் இது எல்லாம் சாத்தியப்பட முடியும் அப்படின்றத அதுல அடிக்கோடிட்டு காட்டப்படுவது.
ம். ம்.
அது எங்க அப்படின்றதுதானே கேள்வி. அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்டதுல அதை கொடுக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்டதை ஏன் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்டது ஐயா ramadoss கேட்கிற மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும் இல்ல, அது சோசியோ எக்கனாமிக் caste census, சமூக பொருளாதார மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
ம்
அந்த கணக்கெடுப்புல யாரெல்லாம் பதில் சொன்னாங்களோ போய் கேட்டு பாருங்க. மக்கள்கிட்ட போய் அவங்க கேட்ட கேள்விகள்ல உங்க வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கா, ஃப்ரிட்ஜ் இருக்குதா, ஏசி இருக்குதா, உங்களுக்கு சொந்தமா வீடு இருக்குதா, வாடகை வீடா, வாடகை வீட்டுக்கு எவ்வளவு காசு கட்டுறீங்க, சொந்தமா எத்தனை வீடு வச்சிருக்கீங்க, டூ வீலர் இருக்குதா, கார் இருக்குதா, சைக்கிள்னா வச்சிருக்கீங்களா, பிள்ளைங்க என்ன படிக்கிறாங்க, இவ்வளவையும் கேட்டாங்க.
ம்
ஏன் கேட்டாங்க?
என்னோட ஸ்டோட்டஸ் சோசியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
மக்களுடைய சோசியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
ம்
தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாங்க? இன்னைக்கு வந்தது இல்லையா ஒன்றிய அரசு, இப்போ சொல்றாங்கல்ல பிஎம் ஆவாஸ் யோஜனா, உஜ்வாலா ஸ்கீம், எப்படி வருது இதெல்லாம்?
ம் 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 ரைட்.
எப்படி வருது? அதுல இருந்தா வருது.
ம்
இவங்க எல்லாத்துலயும் எடுத்து பாருங்க, பெனிஃபிஷியரிஸ் ஐடென்டிபிகேஷன் ஒரு சாப்டர் போட்டிருப்பாங்க. அதுல முதல் வரி two thousand eleven socio economic caste census அப்படின்றத எஸ்இசிசின்றத குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏன் குறிப்பிட்டிருக்கிறாங்க? அதன் அடிப்படையில தான் இவ்வளவு நடக்குது. அப்போ உங்களுக்கு உண்மையிலேயே வன்னியர்களுடைய பின்தங்கிய நிலையை அல்லது வன்னியர்களுடைய பிற்படுத்தப்பட்ட நிலையை நிரூபிக்க வேண்டும் என்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுடைய காஸ்ட் சென்சஸினுடைய ரிசல்ட் இருந்தால் மிக உதவியாக இருக்கும்.
ம்
அதை ஒன்றிய அரசு வெளியிட வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம்ல.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, பீகார்ல சர்வே எடுக்கிறாங்க, தமிழ்நாடு அரசா எடுக்க முடியாதா அப்படின்னு கேக்குறாங்க.
பீகார்ல என்னங்க நடந்தது?
ம்
பீகார்ல என்ன நடந்தது, இங்க என்ன நடக்குது அப்படின்றதுல இருந்து புரியணும்ல. தமிழ்நாடு அரச சர்வே எடுக்க சொல்லி கேட்கிறாங்க. இப்ப இதுல ஒரு சிக்கல் இருக்கு. இந்த கணக்கெடுப்பு சர்வே அப்படின்றது வந்து தோராயமாக மதிப்பிடுவது அப்படின்றதுதான்.
ம்
நீங்க தோராயமா எப்ப மதிப்பிடுவீங்க? தோராயமான மதிப்பை எப்ப நீங்க அளவிடுவீங்க, அனுமானிப்பீங்க? அடிப்படையில பேசிக்கா ஒரு கவுண்ட் வேணும்ல, அதுல இருந்து தானே நீங்க மற்ற விஷயங்களை கன்சிடர் பண்ண முடியும்.
ம் ம் ரைட்.
ரியல் டைம்ல என்ன இருக்குன்றது தெரியாம நீங்க மேலோட்டமாக ஒன்ன எப்படி சர்வே பண்ண முடியும்? சர்வே என்பது முன்னுக்கு பின் முரணாக மாற்றி மாற்றி எழுதப்படக்கூடியதாக இருக்கும். சர்வே என்பதை யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் தனக்கு பிடித்த வகையில் எடுத்துக்கொள்ளலாம். தர்மபுரின்ற நகரத்துல மட்டும் போய் சர்வே எடுத்தோம்னா வேற ரிசல்ட் கிடைக்கும், ஒசூர்ல போய் எடுத்தா வேற சர்வே கிடைக்கும்.
ம் ம் ம்
ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்களுக்குள்ள நீங்க நுழைஞ்சு போய் எடுத்தீங்கன்னா வேற ஒரு சர்வே கிடைக்கும். இப்ப நீங்க உங்களுடைய சாம்பிள் சைஸை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம். அப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றது எதற்காக கோரப்படுகிறது அப்படின்னா, உண்மையிலேயே ரியல் டேர்ம்ஸ் என்னன்றதை அதுலதான் ஈஸியா தெரிஞ்சுக்கிட முடியும். இவங்க குறிப்பிடுறாங்க இல்லையா, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி எட்டுல வந்த சட்டம், அதுல தெளிவா குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, மாநில அரசு பஞ்சாயத்து போர்டு சர்வே எடுக்கலாம்.
ம் ம்
எப்பெல்லாம் சர்வே எடுக்கலாம்? ஒன்றிய பட்டியல்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம், யூனியன் லிஸ்ட்னு ஏழாவது பட்டியல்ல. ஒன்றிய பட்டியல்ல இருக்கக்கூடிய விவகாரங்கள் தவிர, இப்ப ஒன்றிய பட்டியல்ல இருக்கக்கூடிய விவகாரத்தை நம்ம எடுக்க முடியாது.
ம் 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 ரைட்டு.
சென்சஸ் எந்த பட்டியல்ல வருது? ஒன்றிய பட்டியல்ல வருது. அப்போ ஒன்றிய அரசிட்ட கோரிக்கை வைக்கிறோம், இதற்கு இதற்கு ஆகக்கூடிய செலவிலிருந்து எல்லாவற்றுக்கும் ஒன்றிய அரசுக்கு ப்ரொவிஷன் இருக்கு, கான்ஸ்டிடியூஷனலா ப்ரொவிஷன்ஸ் இருக்குது, அதை ஏற்கொள்ள அதை எடுக்கணும் அப்படின்றதான் கோரிக்கை. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்திருக்க வேண்டியது, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுத்தோம், அதை வெளியிட்டாங்களா அப்படின்னா இல்ல.
ம்
ஏன் அப்படின்னா அதுல வந்து சில லட்சம் தரவுகள் வந்து ரொம்ப முன்னுக்கு பின் இதா இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். நூத்தி இருபத்தோரு கோடி பேர்கிட்ட நீங்க சர்வே எடுத்திருக்கீங்க, அதுல வந்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்ன்றது வந்து நெக்லிஜிபிள்.
ம்
அது இந்தியா முழுக்க நீங்க கிரானுலரா பார்க்கும் பொழுது, ஓவராலா பார்க்கும் பொழுது, கிரானுலரா பார்த்தாலும் சரி ஓவராலா பார்த்தாலும் சரி, அது வந்து ரொம்ப நெக்லிஜிபிளான நம்பரா மாறிடும்.
ம் ம் ம்
அப்ப ஏற்கனவே கிட்டத்தட்ட ரொம்ப அணுக்கமாக எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பு அப்படின்றது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்டிருக்கு. அதை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது. கூட்டணியில் இருக்கக்கூடிய அன்புமணி அவர்களும் ramadoss அவர்களும் தயவு செய்து ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து கேட்டு எங்களுக்காக வன்னியருடைய பட்டியலை மட்டும் கொடுங்கள் அப்படின்றத கேள்வியா முன் வச்சு அதை வாங்கி தரணும். இல்லைன்னா நாடாளுமன்றத்தை முடக்குவதற்கான வேலைகளை செய்யணும். புதுசா எதுக்கு எடுத்துக்கிட்டு, அதான் இருக்குல்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருக்குல்ல, பதினொன்னுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒண்ணு கோவிடுக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிலைமை மோசமா தான் இருக்கும்.
ம் ரைட்.
அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்றது ஓரளவுக்கு போதுமான ஒரு தொகையாக இருக்கும்.
ம் ம்
அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னு தொகையை நீங்கள் வெளியிட சொல்லி அங்க அழுத்தம் கொடுக்கணும். இப்போ வந்து மாநில அரசை வந்து ஸ்தம்பிக்க வைக்க போறேன் அப்படின்ற முழக்கத்தை முன்வைத்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு இடஒதுக்கீடு போராட்டம் என்பது யார் வேண்டுமானாலும் தங்களுடைய சமுதாயத்திற்காக நடத்தலாம். ஆனால் அது என்ன நோக்கத்திற்காக நடத்தப்படுகிறது, அதில் உண்மையிலேயே பலனுடைய போபவர்கள் யார் அப்படின்றத பார்க்கணும்.
ம்
நீங்க மற்ற சமுதாயத்தை விலையாக கொடுத்து விட்டு இந்த சமுதாயத்தை மட்டும் பலனடைய வைத்தல் அப்படின்றது வந்து சாத்தியப்படாத ஒன்று.
ம் ம்
ஏன் அப்படின்னா இந்த பட்டியல்லையே பிற்படுத்தப்பட்ட பட்டியலுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த மிகவும் பிற்படுத்த பட்டியலுக்கு உள்ள இன்னும் மிக மிக பிற்படுத்தப்பட்டோன்ற ஒரு கேட்டகரி வருது அப்படின்னா, இப்ப இதுக்குள்ளேயே இன்னும் பல சாதிகள் இருக்கிறார்கள்.
ம்
குறவர்கள் இருக்கிறார்கள், ஒட்டர் இருக்கிறாங்க, போயர் இருக்கிறாங்க, குயவர் இருக்கிறாங்க, இன்னும் பல சாதிகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய நிலை வந்து கண்ணு முன்னாடி பார்க்கும் பொழுதே பிற்படுத்தப்பட்டவர்களையே மிக மிக பிற்படுத்தப்பட்டவரா இருக்கிறாங்கன்றது தெரியும். இப்ப ஏன் மிக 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 பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ற பட்டியல் வந்து ஏன் வருது அப்படின்னா, இவங்கள் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட தன்மையில் கிட்டத்தட்ட ஒரே நிலையில் இருக்கிறார்கள்.
ம்
இவர்கள் அனைவருடைய பிற்படுத்தப்பட்ட நிலையும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ சமமானதாக இருக்கிறது அப்படின்ற அடிப்படையில தான் இந்த பட்டியல் உருவாக்கப்படுது இல்லையா? இந்த பட்டியல் இன்னும் நுணுக்கமாக ஆய்வு செய்தால் இன்றைய நிலையில இதுல ஏற்ற இறக்கங்கள் இருக்கு.
ம்
அப்ப இதுல இருக்கக்கூடிய இறக்கங்கள் அனைத்தையும் கன்சால்டேட் பண்ணி தான் நீங்க வந்து ஒரு செக்டார் ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படி உண்மையிலேயே சமூக நீதி நோக்கம் உள்ளவராக ஐயா ramadoss அவர்கள் இருப்பார் என்றால் அந்த கோரிக்கையை தான் முன்வைத்திருக்க வேண்டும். ஆனா அவர் வந்து பத்தாயிரம் பேர் கொண்ட ஒரு சாதி எப்படி ஆட்சி செய்யலாம் அப்படின்னு கேட்டுட்டு இந்த பக்கம் நான் வந்து சமூக நீதி காவலர் அப்படின்னு கிளைம் பண்ணிக்கிட்டா இதுல முரணாக இருக்கிறது.
ம்
இதுல எது உண்மைன்ற சந்தேகம் மக்களுக்கு வருது. இந்த சந்தேகத்துலதான் மக்கள் வந்து அந்த கட்சியை வந்து தொடர்ந்து புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல்ல அந்த அதிமுக கூட்டணி அப்படின்றது இல்லை அப்படின்னா இந்த முறை அந்த நான்கு இடங்கள் கூட நாடாளுமன்ற சட்டமன்றத்துக்குள்ள கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை. நாடாளுமன்ற தேர்தலில் உண்மையான நிலவரம் என்னன்னு தெரிஞ்சு போச்சுல. கிட்டத்தட்ட அவங்க தனியா தானே நின்னாங்க.
ரைட்.
பாஜகவுக்கு கள்ள விக்கிரவாண்டியை பொறுத்த வரைக்கும் பாஜக ஜீரோ. அப்போ தனியா தானே நீங்க கிட்டத்தட்ட அந்த இடத்துல உங்களுக்கு என்ன செல்வாக்கு அப்படின்றத மக்கள் காட்டி இருக்கிறார்கள்ல.
ம்
இதுக்கு முன்னாடி வாங்கின வாக்குகளை விட குறைவான வாக்குகள் திமுகவுக்கு எதிராக விழுந்த வாக்குகளை விட இந்த முறை திமுகவுக்கு எதிராக விழுந்த வாக்குகள் அப்படின்றது ரொம்ப குறைவானதாக மாறி இருக்கிறது. ஏன்?
பாமக புறக்கணிச்சிருக்காங்க.
பாமக மக்கள் புறக்கணிக்கிறாங்க. ஏன் புறக்கணிக்கிறாங்க? உங்களுடைய கோரிக்கைகள் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பொது சமூகம் புரிந்து கொள்ள மறுக்கிறது, அல்லது பொது சமூகம் உங்கள் கோரிக்கையில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை கண்கூடாக பார்க்கிறது அப்படின்ற இடத்திலிருந்து தான் அதை அணுக வேண்டும்.
ம்
உண்மையில் இந்த சமூக நீதிக்கான போராட்டம் அப்படின்னு ஒருத்தர் கிளைம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அது உண்மையிலேயே சமூகத்தில் நீதி கிடைக்கக்கூடியதாக இருக்கணும். ஒரு சாதிக்கான நீதியை கோரி போராடுவதாக இருக்க முடியாது. சாதிக்கான நீதியை கேட்டு நீங்கள் போராடுவது என்றால் அதற்குரிய முகாந்திரங்களை நீங்கள் பிரசுரிக்கணும்.
ம்
அப்படி இல்லாமல் ஒரு சில ஆண்டுகளை சுட்டிக்காட்டி இந்தந்த ஆண்டுகள்ல குறைவா இருக்கு அப்படின்னா இதை விட குறைவான எண்ணிக்கையில போனவங்க இருக்கிறாங்கல்ல.
ம் ம் ம்
நீங்க நாங்க குறைவா போறோன்றதை எப்படி கிளைம் பண்றீங்க?
ரைட்.
சாதி எண்ணிக்கையிலிருந்து நீங்க இதை கிளைம் பண்றீங்க இல்லையா? எங்க சமூகம் வந்து ஒரு கோடி பேர் இருக்கோம், நாங்க இவ்வளவுதானா அப்படின்னு கேக்குறீங்க. அடுத்த ஒருத்தர் கேட்பாரு, நான் ஐம்பது லட்சம் பேருக்கு இவ்வளவு பேர் எதிர்பார்ப்பேன் அப்படின்னு கேட்பார்ல.
ம் ம்
இந்த பிரச்சனைகள் அது உருவாக்கும், அது தீர்த்து வைக்கவே முடியாத ஒரு சிக்கலாக மாறி போயிடும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் உண்மையில் தீர்க்க வேண்டும் என்றால் முழுமையாக நடத்தப்பட வேண்டியது ஒரு சோசியோ எக்கனாமிக் caste census. வெறும் caste census மட்டுமல்ல, சோசியோ எக்கனாமிக் caste census ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடத்தியதை போல நடத்த வேண்டும். உண்மையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களினுடைய யதார்த்த நிலையம் எப்படி இருக்கிறது அப்படின்றது குறித்த முழுமையான புரிதலை அப்போதுதான் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அந்த நிலை வருவதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தால் அது தீர்வை தரலாமே ஒழிய, நாடாளுமன்றத்தில் வைக்க வேண்டிய கோரிக்கையை சட்டமன்றத்தில் வைப்பதனாலேயோ உங்களெல்லாம் வந்து பார்க்கறது எனக்கு அசிங்கமா இருக்கு. என்ன வார்த்தை இது?
ம்
என்ன வார்த்தை இது?
உன்னை ஒருமையில வேற பேசியிருக்காரு.
இல்ல, அது அவர் வயதின் வயது, அவர் தம்பின்னு இதுக்கு முன்னாடி கூப்பிட்டு இருக்கிறாரு, அது ஓகே. அவர் வயதை வந்து வயதையும் அவருடைய அனுபவத்தையும் எடுத்துக்கொண்டு அவர் அதை பேசுகிறார் அப்படின்றத கூட நம்ம விட்டுறலாம், வார்த்தைக்குள்ள சிக்க வேண்டாம். உன்னையெல்லாம் நேர்ல வந்து நான் சந்திக்கணுமா, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து நீங்க யாரை மீன் பண்றீங்க?
ம் ம்
அவரை மீன் பண்றீங்களா? இல்ல அவருக்கு பின்னாடி இருக்கிற சாதியை மீன் பண்றீங்களா? இல்ல வேற எதையாவது சொல்ல விரும்புறீங்களா? இல்ல சிறுபான்மை அப்படின்றதுனால வந்து நான் த்ரெட் பண்ணுவேன்ற சென்ஸுக்கு வர்றீங்களா?
ம் ம் ம்
நீ பத்தாயிரம் பேர் உன்னை நான் ஆட்டி காட்டுறேன் பார் அப்படின்றது வந்து த்ரெட் இல்ல, அது வந்து போராட்டம் கிடையாது, அது த்ரெட்டனிங்ல.
ரைட். ம்
இப்ப இது வந்து தேவையில்லாத விளைவுகளை சமூகத்தில் ஏற்படுத்த போகிறது. மக்கள் உண்மையில் தங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு நிதானமாக சிந்தித்து பார்த்தால் உண்மை நிலை என்ன என்று தெரியும். இந்த போராட்டத்தில் என்ன நோக்கம் இருக்கிறது அப்படின்றது புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். வன்னியர்களுக்கான நலன் அப்படின்றது வந்து எந்த இடத்திலிருந்து வர வேண்டும் என்றால் அந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல வாழ்நிலையை உருவாக்கி தருவதிலிருந்து வர வேண்டும். அதற்குள்ளேயே சிதைவுகளை ஏற்படுத்தி கொள்ளும் வகையில, சிதைவுகளை ஏற்படுத்துற வகையில பல விஷயங்கள் உள்ளுக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ramadoss அவர்கள் கண்டிக்க வேண்டும்.
ம்
அந்த இளைஞர்களுடைய வாழ்க்கை நிலை, அந்த பள்ளி, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்கால வாழ்க்கை, இது எல்லாவற்றையும் சேர்த்து யோசிக்க வேண்டும். இப்ப இதுல வந்து கேஸை வாங்கிட்டு போறது அப்படின்ற பாலிடிக்ஸுக்குள்ள கூட நான் வரல. குறைந்தபட்சம் அந்த மக்களுக்கு நேர்மையான ஒரு போராட்டத்தை நடத்துங்க. உண்மையில் நீங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பினால், ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வந்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பினால் அது எப்படியான நடவடிக்கையாக இருக்க வேண்டும்?
ம்
அத்தனை மக்களை நீங்கள் அரவணைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். மற்ற சாதி மக்களை, மற்ற சமூகத்து மக்களையும் வந்து நீங்கள் நேசிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நீங்க ஒரு பக்கம் பத்தாயிரம் பேர் கொண்ட சாதி வந்து இப்படி பண்ணா அப்ப பறையெல்லாம் பயந்துருவாங்கல்ல.
ரைட்.
அந்த ஊரில் இருக்கக்கூடிய இவங்க குறிப்பிடுற சில ஊர்கள்ல அந்த அந்த ஊர்ல வந்து பறையர்களுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கும், தேவேந்திர குல வேளாளர் எண்ணிக்கை குறைவா இருக்கும், அல்லது நாடாருடைய எண்ணிக்கை குறைவா இருக்கும், அல்லது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கல்லற மறவர எண்ணிக்கை குறைவா இருக்கும். இப்ப அவங்கெல்லாம் வந்து சாமானியர்கள் இவரை பார்த்து என்ன நினைப்பாங்க, ஐயோ ஐயா நான் கடைசியில நம்மளையும் வந்து இப்படிதான் பாப்பாரோ அப்படின்னு ஒரு அச்ச உணர்வுக்குள்ள போறாங்க.
ம்
இது தேவையா? இப்படியான அச்ச உணர்வுக்குள் தள்ளுவதன் மூலமாக தன்னைத்தானே ஏலியனேட் பண்ணிக்கிறதன் மூலமாக எப்படி ஒரு சமூகத்திலிருந்து ஒரு ஆட்சி பொறுப்பை நோக்கி நம்ம நகர முடியும்? நாடாளுமன்றத்துக்குள்ள போய் கோரிக்கை வச்சீங்களா அப்படின்னு கேட்டோம்னா, இதை மெயின் ஸ்ட்ரீம் டிபேட்ல கேட்ட உடனே ஒரே ஒரு கிளிப் எடுத்துட்டு வர்றாங்க. நாடாளுமன்றத்துல கேட்டிருக்கிறாரு பாத்தீங்களா அப்படின்னு.
ம் ம்
நாடாளுமன்றத்துல உங்க அட்டண்டன்ஸ் என்ன?
ரைட்.
நாடாளுமன்றத்துல நீங்க எத்தனை முறை இந்த கோரிக்கை எழுப்புறீங்க? உங்களுடைய அட்டண்டன்ஸ் பெர்சன்டேஜ் என்ன?
தனிநபர் மசோதா கொண்டு வந்திருக்கலாம்.
ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் இருக்கிறாரு.
ரைட்.
அவர் வந்து ஒரு செஷனுக்கு மூணு தனிநபர் மசோதா தாக்கல் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
இருக்கலே அதிகமான தனிநபர் மசோதா தாக்கல் செஞ்சது அவரும் திருச்சி சிவா அவர்களும் தான் நினைக்கிறேன்.
ம்
திருச்சி சிவா ரொம்ப காலமாக தனிநபர் மசோதா அவர் கொண்டு வந்து திருநங்கைகளுக்கான அந்த நலவாரியம் குறித்தான அந்த மசோதா வந்து ஏற்பளிக்கப்பட்டது.
ம்
சமீபத்துல ஒரு பிரைவேட் மெம்பர் பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா அது திருச்சி சிவா கொண்டு வந்தது மட்டும்தான், வேற எதுவுமே ஏற்றுக்கொள்ளப்படவே இல்லை.
ம்
அது என்னன்னா ஆ ஓகே டேக்கன் அப்படின்னு நகட்டிடுவாங்க. அதை எடுத்து ஆய்வு செய்து சட்டமாக மாற்ற மாட்டாங்க. ஆனா அது சட்டமா மாறுச்சு.
ம்
அப்ப அப்படியான போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுத்திருக்கணும். இல்லது இது குறித்து இணைந்து இயங்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களை கண்டுபிடித்து அவர்களோடு ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி ஒரு கூட்டான போராட்டத்தை எல்லாம் நடத்தியிருக்கணும். அப்படி நடத்தலையே. இப்ப இந்தியா கூட்டணி ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. என்ன முன்னெடுக்கிறாங்க? தமிழ்நாட்டுக்கான நிதி கேட்டு அவ்வளவு பேர் சேர்ந்து போராடுறாங்க இல்லையா?
ம்
இத்தனை கட்சிகள் சேர்ந்து போராடுறாங்க. உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா? எத்தனை அமைப்புகளை திரட்டி வச்சிருக்கீங்க? வன்னியர் சங்கத்தை மட்டும் வைத்து நடத்தக்கூடிய இந்த போராட்டம் தான் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துகிறது.
ம்
நீங்கள் அனைவருக்குமான போராட்டமா அதை முன்னெடுங்க. எம்பிசி பட்டியலில் இன்னும் கொஞ்சம் செக்ரிகேஷன் தேவை அப்படின்றத இவ்வளவு நுணுக்கமா வந்து இந்த ஏர்ல இந்த காலேஜ்ல வன்னியர்களுக்கு இடம் கிடைக்கலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு டேட்டா எடுக்கக்கூடிய நபர்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இதே மாதிரி இன்னும் எத்தனை சாதிப்பா இப்படி இருக்குன்னு தோணணும்.
ம் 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 ம்
உண்மையிலேயே நீங்க விசாலமான கண்ணோட்டம் உடையவராக இருக்கிறீங்க அப்படின்னா, என்னப்பா வன்னியர்களுக்கே நிலைமை இதுதான்னா வன்னியர்களோட மோசமான நிலை இருக்கக்கூடிய சாதிகளுக்குடைய மாணவர்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அவங்களையும் சேர்த்துக்கிடுவோம்ப்பா, அவங்க தலைவர்களையும் மேடையில ஏத்துவோம்ப்பா, வாங்கப்பா ஒன்னா போராடலாம் அப்படிலாம் வந்திருக்கணும்.
ம்
அப்படி வரலையே, அதுதான வருத்தத்தை ஏற்படுத்துது. அப்படியான போராட்டம்ல நடந்திருக்கணும். ஒரு காலத்தில் வன்னியர்கள் போராட்டம் நடத்தினார்கள், வன்னியர் போராட்டமாக மட்டுமே அது நடந்தது, வன்னியர் சங்க போராட்டமாகவே நடந்தது, நான் மறுக்கல. ஆனால் இன்றைக்கு எல்லோருக்கும் ஒரு ஒரு தெளிவு பிறந்திருக்கிறது. இது எதனால நடக்குது, நம்ம கோர்ட்ல எப்படி ஃபைட் பண்ண போறோம், நம்ம வந்து நாடாளுமன்றத்தில் எப்படி ஃபைட் பண்ண போறோம், இதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றது குறித்து இந்த காலகட்டங்கள்ல நம்ம ஒரு புரிதலுக்கு வந்து சேர்ந்திருக்கோம்ல.
ம்
பழைய முறைகள் இன்றைக்கு செல்லத்தக்கதா இல்லையில, பழைய ஆட்சியாளர்கள் இன்னைக்கு இல்லையில, காங்கிரஸ் ஆட்சியா நடக்குது, அல்லது பழைய நீதிமன்றங்கள் இன்றைக்கு இருக்கிறதா, பழைய கொலீஜியம்ஸ் தான் இன்னைக்கு இருக்கா, எல்லாத்துலயும் மாற்றங்கள் நடந்திருக்கிறது.
ரைட். ம்
அப்ப நம்ம குறைந்தபட்சம் இந்த சமூகத்திற்கு துரோகம் இழைக்காத வகையில ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும். அந்த போராட்டம் அடுத்த சமூகத்தை பாதிக்காத வகையில நடத்தப்படணும். இந்த பத்து புள்ளி அஞ்சு அப்படின்றது என்ன செய்யுது அப்படின்னா, இருபது அதாவது நூத்தி எட்டு சாதிகளுக்கும் ஒரு பாதி, மீதி இருக்கிற எல்லாருக்கும் மீதி இருக்கக்கூடிய ஒரே சாதிக்கு ஒரு பாதி அப்படின்றத எண்ணிக்கை அடிப்படையில் தான் நீங்கள் கேட்கிறீர்கள். எண்ணிக்கை அடிப்படையில் கேட்கின்ற வரை இந்த போராட்டம் ஜெயிக்காது. உண்மையிலேயே நான் வந்து வன்னியர்களுக்கு எதிராகவோ அல்லது வன்னியர்களுக்கு இது கொடுக்கக்கூடாது என்ற நோக்கமோ இல்லை. உண்மையில் இது வன்னியர்களுக்கு பலனளிக்க வேண்டும். வன்னியர்கள் வந்து பின் பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் மிக மிக பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு அது போய் சேரணும் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் யார் அதை சொல்லுவதற்கு? அது அந்த சமூகத்திலிருந்த யதார்த்த நிலையிலிருந்து அந்த மக்கள் சொல்லுவார்கள்.
ம்
அப்போ அதில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கான நிலை என்னவாக இருக்கிறது, அது குறித்து என்னுடைய எனக்கு கவலை இருக்கிறது. நீங்க வந்து பள்ளி, படையாச்சி, வன்னிய குல சத்திரியர், வன்னிய கவுண்டர், கவுண்டர் எல்லாரையும் சேர்த்து வன்னியராக அடையாளப்படுத்தி வன்னிய குல சத்திரியராக அடையாளப்படுத்தி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க. நான் அதுக்குள்ள கிரானுலரா அதுக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளியினுடைய நிலை என்னவா இருக்கு, படையாச்சியை கம்பேர் பண்ணும்போது பள்ளியினுடைய நிலை என்னவா இருக்கு, பள்ளியை கம்பேர் பண்ணும்போது மற்றவர்களுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்ற இடத்துல இருந்து நான் யோசிக்கிறேன்.
ம்
இது எல்லாவற்றையும் சேர்த்து தான் இதை நாம் அணுக வேண்டும். நீங்க ஒரு பொலிட்டிக்கல் கன்சாலிடேஷனுக்காக ஒரே ஒரு சாதியை மட்டும் முன்வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது அப்படின்றது தமிழ்நாட்டின் சமூக நீதி வரலாற்றில் ஒரு பெரிய கரும்புள்ளியாக மாறிவிடும். அப்படியான கரும்புள்ளியாக மாறுவதை ramadoss அவர்கள் அனுமதிக்க கூடாது. ஏன் அப்படின்னா இதற்கு முன்பு அவர் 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 அவருக்கான அடையாளம் என்ன, அவர் சமூக நீதி காவலன்றதை எப்படி பேசணும், அவர் எம்பிசின்ற பட்டியலை ஏற்றுக்கிட்டதுனால அவர் அன்றைக்கு அதை ஏற்றுக்கொண்டது அப்படின்றது வந்து ரொம்ப பக்குவமான ஒரு மனநிலை.
ம் ம்
நான் ஏத்துக்கிட மாட்டேன், இன்னும் போராட்டத்தை தொடர்வேன் அப்படின்னு அவர் தொடர்ந்து இருக்கலாம். ஆஹா, இவ்வளவு பேர் பின் பிற்படுத்தப்பட்டிருக்கிறாங்க, எல்லாரும் இந்த பட்டியலில் இருக்கணும், அதுதான் சரியானதா இருக்குன்றத அன்னைக்கு புரிந்து கொண்ட ramadoss அவர்கள் இன்றைக்கும் அந்த புரிதலுக்கு வர வேண்டும். அப்போதுதான் இது நலன் பயக்குமே தவிர எண்ணிக்கை அடிப்படையில் மட்டும் வாதங்களை முன்வைப்பது அப்படின்றது கோர்ட்ல எந்த காலத்திலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அல்ல. எல்லா சர்வேக்களையும் கோர்ட்டு கொஸ்டின் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த கொஸ்டின்ல நம்ம போய் சிக்குவதை விட ஏற்கனவே எடுத்த ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் டேட்டாவை வெளியிட சொல்லி அழுத்தம் கொடுங்க.
ம்
அதற்கு திமுக போராடவில்லை என்றால் முதலில் கண்டிப்பவன் நானாக இருப்பேன்.
ரைட். சூழலை பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.